ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் முத்து கிச்சனில் இருந்து உங்கள் முத்தக்கா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கோதுமை மாவில் வந்து அப்பம் பண்ண போகிறோம். நான் அதுக்கு வந்து 3/4 கப்பு ரவை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுலேயே 1 கப்பு கோதுமை மாவு போடுறேன். நான் வந்து மெஷினரி கப்பில் தான் நான் வந்து 3/4 கப்புக்கு போட்டேன். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய். நான் வந்து ஏலக்காய் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து சர்க்கரை இதில் வந்து நான் வந்து 1 கப் அளவு சர்க்கரை போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை. இப்போ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, நான் தண்ணியே ஊற்றலை, அந்த தண்ணியிலேயே தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, வேணாட்டினா பண்ணிடுங்க. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எதுக்குன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்கு தான். நம்ம ரவையை நல்லா ஊற வச்சிட்டோம் இல்லையா, அதனால் நம்ம டக்குன்னு ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு சட்டியை காய வச்சு ஆயில் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருவோம். வந்து நம்ம இப்போ வந்து ஒரு கரண்டி எடுத்து நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி தான், 10 நிமிஷம்தான். நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையிலேயே கொஞ்சோன்னு ரவையை எடுத்து அதை ஊற வச்சுட்டு மைதா மாவு போடுறதுக்கு பதில் குழந்தைகளுக்கு இப்போ இந்த மாதிரி பெரியவங்க வரைக்கும் கோதுமை மாவில் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் ரொம்ப லோவாக வைக்காமல் நார்மலாக வச்சுருக்கேன் தீயை. அப்போ தான் அது நல்லா நின்று நல்லா வேகும். நான் வந்து ஆயில் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நான் வந்து இந்த குழிக்கரண்டி தான் எடுத்துருக்கேன், சின்ன கரண்டி. இது நம்ம ஒரு வாரத்துக்கு கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அப்பம். இதுவே நீங்கள் இல்லாட்டினா குழிப்பணியாரத்தில் கூட அந்த சட்டியில் கூட வச்சு ஊற்றி ஆயில் நல்லா ஊற்றி குழிப்பணியாரத்தில் ஊற்றி கூட நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஒன்றும் குடிக்காது. நம்ம இதை வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு 10 அப்பங்கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் 10 தான் நினச்சேன், 13 வந்துருச்சு எனக்கு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது எங்கள் ஐயா கேட்டார், அதனால் நான் ஸ்டோர் பண்ணி அவர் இதை வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்குவார் ஒவ்வொன்றா. நீங்களும் இந்த கோதுமை அப்பத்தை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.